வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கமெண்டில், அதாவது ரொம்ப எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, அதாவது பாசிட்டிவான கமெண்ட் கொடுக்குறீங்க, அதுக்கு ரொம்ப thank you. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப வந்து மெச்சூர் மாதிரியும் நமக்கு எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி வந்து கமெண்ட்ஸ் வந்து தப்பாக கொடுக்குறாங்க. பட் அவங்க சொல்றதுலேயும் ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒரு சில பேர் தேவையில்லாம கொடுக்குறாங்க, ஒரு சில பேர் பாயிண்ட்ஸாக கொடுக்குறாங்க. என்ன மேட்டர்னா, நீங்கள் பண்ணுறது வந்து ஜாப்போ கிராஸோ ஹுக்கோ அப்பர் கட்டு இந்த மாதிரி பஞ்சஸில் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கமெண்ட்ஸ் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாமல் ஏதோ கமெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களாம் ப்ரொஃபஷனல் ஃபைட்டர் மாதிரி பண்ணுறாங்க. என்னுடைய கான்செப்ட் மக்களுக்கு ஒரு அவேர்னஸ், இந்த செல்ஃபான ஒரு டிஃபென்ஸ்க்கு ஸ்ட்ரீட் ஃபைட்டுங்கிற ஒரு விஷயங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? நீங்கள் சொல்கிற இந்த kick boxing, boxing, karate, taekwondo, ஓகேங்களா, எல்லாமே நான் பண்ணியிருக்கிறேன். டேக்வாண்டோ தான் என்னோட ஃபர்ஸ்ட் கேம். 2005ல நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோல்டு மெடலு, 2007ல நான் வந்து ஸ்டேட் கோல்டு மெடல். ஸோ நான் அதுக்கப்புறம் ஜாப்புக்கு வந்துட்டேன் 2007லேருந்து. அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் ஜாப்பில் தான் இருக்கிறேன். அப்படி இருந்தும் ஜாப்பில் இருந்துக்கிட்டே நான் வந்து எங்களுக்கு பல கோர்சஸ் இருக்குது. அதில் வந்து அன்ஆர்மட் கம்பேக்ட்னு சொல்லுவாங்க, அதில் பாக்ஸிங் சொல்லி கொடுப்பாங்க. ஒரு 3 மாதம் பாக்ஸிங், பேசிக் பாக்ஸிங் சொல்லி கொடுப்பாங்க. அதில் கராட்டே கோர்சஸ் இருக்குது. ஆல் இந்தியா போலீஸோட கராட்டே கோர்ஸ் இருக்குது. அந்த கராட்டே கோர்ஸில் ஆல் இந்தியா போலீஸ் ஃபுல்லாக கராட்டே கோர்ஸில் நான் வந்து, ஏன்னா பேசிக்காக எனக்கு வந்து டேக்வாண்டோ தெரியுங்கிறதுனால ப்ளஸ் பாக்ஸிங் நம்ம கற்றுக்கிட்டதுனால கராட்டே வந்து ரொம்ப ஈஸியாக நான் வந்து கோல்டு மெடல் பண்ணேன். 6 மந்த் கோர்ஸ் பண்ணது ஃபைனலாக, ஓகேங்களா? இப்போ 2021ல கிக் பாக்ஸிங், ஓகே, கிக் பாக்ஸிங்கில் நான் ப்ரோன்ஸ் மெடல் பண்ணேன் நேஷனல் லெவலில். என்னுடைய குவாலிஃபைடு இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மார்ஷியல் ஆர்ட்ஸ், ஓகேங்களா? பட் நான் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே கற்றுக்கிட்டதுல இன்னும் சில விஷயங்கள்னா அந்த கிராமாக்கா அப்படிங்கிறது வந்து பேசிக் கற்றுக்கிட்டோம். ப்ளஸ் அதில் நம்ம விங்ஷூன்னு சொல்லுவாங்க, அதில் பேசிக் அட்வான்ஸ் பண்ணோம். அன்ஆர்ம்டு கம்பேக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் டெக்னிக்ஸ், ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரீட் ஃபைட்டில் வந்து எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு நீங்கள் சொல்கிற வந்து இன்னைக்கு ஒரு பிரதர் சொல்லிக்கிறாரு வந்து உங்களோட ஹிப் மூவ்மெண்ட்டு, ஃபுட் ஒர்க்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபைட்டில் வந்து சக்ஸஸ் கம்மியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரீட் ஃபைட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த சடன் ஆஃப் டைம்ல, ஓகேங்களா, நீங்கள் ஃபுட் ஒர்க்லாம் எடுக்க டைம் இருக்காது. க்ளோஸ் ஃபைட்ல 1 or 2 செகண்ட்ல வந்து உங்களுக்கு வந்து மூவ்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ரெஷர் பாயிண்ட்ல தான் அட்டாக் வரும். ஸோ நெக்கா இருக்கட்டும், உங்களுடைய அது சோலர் ஃபிளெக்ஸ் பாயிண்டா இருக்கட்டும், ரிப்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சடன் டைம்ல. ஸோ இந்த டிஸ்டன்ஸ்ல கூட நான் உங்களுக்கு பேர்ல பண்ணி காட்டுறேன் பாருங்க எவ்வளவு ஃபோர்ஸ். இப்போ இது வந்து நீங்க எந்த மார்ஷல் ஆர்ட்ல கொண்டு போய் வைப்பீங்க? பாக்ஸிங்ல இப்படி ஒரு அட்டாக்ஸ் இருக்குதா? கராட்டேல இப்படி அட்டாக்ஸ் இருக்குதா? ஹெட் அட்டாக் இருக்கு, ஓகேங்களா? இந்த விங், அதாவது சொல்ல போனா ஸ்ட்ரீட் ஃபைட்ல க்ளோஸ்ல போயிட்டா கூட ஹெட் அட்டாக் எங்க பண்ணும்? நோஸ்ல பண்ணுமா? ஃபோர்ஹெட்ல இருந்து நோஸ்ல பண்ணும், மூக்கில் அடிக்கணும். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால நீங்க வந்துட்டு ஒரு எல்லாம் நீங்க வந்து ப்ரொஃபஷனல் மாதிரி அடுத்தவங்க வந்து கம்மியா வந்து எடை போடாதீங்க. நான் சொல்லி தர்றது சாமானிய மக்களுக்கு தெரியாதவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை வந்து இப்போ பேசிக்காக நான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். போக போக ரியல் ஸ்ட்ரீட் ஃபைட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கிட்ட பட்டியா ஃபைட் பண்றவங்களும் அவங்களும் வந்து நல்ல விஷயம் தெரிஞ்சவங்களா இருக்கணும். ஓகே, இப்போ இவங்க வந்து என்னோட பேசிக்கான உள்ளவங்க, இவங்களுக்கு வந்து நான் டைரக்டா வந்து அட்டாக் பண்ணி அவங்களுக்கு வந்து இன்ஜூர்ட் ஆயிடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் பண்ண அந்த க்ளோஸ் ஃபைட் எல்லாமே, ஓகேங்களா, இந்த க்ளோஸ் ஃபைட், இந்த க்ளோஸ்ல எந்த ஒரு சடன்ல நம்ம அடிப்போம், இந்த அட்டாக்ஸா இருக்கட்டும், இந்த அட்டாக்ஸா இருக்கட்டும், இந்த நெக் அட்டாக்கா இருக்கட்டும், ஸோ நோஸா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹெச் ஆஃப் இந்த டைமிங் எல்லாமே நான் இப்போ பேர்ல பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? இந்த க்ளோஸ்ல, ஸோ இந்த க்ளோஸ்ல பண்ணும்போது நீங்க சொல்ற வந்து ஃபுட் ஒர்க்காக இருக்கட்டும், ஹிப் ரிஸ்டா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ப்ராப்பரா உங்களால வராது. ஓகேங்களா? ஓகே, அதனால நீங்க ஃபுல்லா பாருங்க, என்னோட வீடியோஸ்லாம் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதெல்லாம் விஷயம் இருக்குது அப்படின்னா இது ஸ்ட்ரீட் ஃபைட்டு தான் நான் சொல்லி தரது. ஓகேங்களா? நீங்க வந்துட்டு வேற ஏதோ இமேஜின் பண்ணிக்கிட்டு பண்ணாதீங்க. பட் நீங்க சொல்ற மார்ஷியல் ஆர்ட்டும் நான் கத்துருக்கிறேன். ஸோ என்னுடைய 13 இயர்ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் 24 இயர்ஸ் வரைக்கும் நான் இந்த ஃபீல்டில் தான் போயிட்டு இருக்கேன். டிபார்ட்மெண்ட்ல நான் வந்து 12 இயர்ஸாக only for physical and martial art ட்ரெயினாக இருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதனால் என்னோட ஸ்டூடெண்ட் வேர்ல்டு, அதாவது இந்தியா ஃபுல்லாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஓகே, நீங்கள் நல்ல விஷயம் சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன். உங்களை நீங்கள் வந்து எது சொன்னாலும் ஏற்றுக்குவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் எனக்கு லைக்ஸ் கொடுக்கணும், ஷேர் பண்ணிக்க வேணாம். பட் என்ன எனக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you friends. இப்போ நீங்கள் பாருங்க, நான் பேரில் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ போட்டது என்ன நெகட்டிவ் கொடுத்தது கிடையாது, எனக்கு பாசிட்டிவ் கொடுத்து எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறீங்களே, உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். நெகட்டிவ் பண்ணுறவங்க பண்ணிட்டு பேசிட்டு போயிட்டே இருக்கட்டும். உங்களுக்கு நான் பண்ணுறதுல டவுட்டோ இல்லை ஏதாவது உங்களுக்கு வந்து தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி பிடிச்சிட்டா அந்த மாதிரி பிடிச்சிட்டா அப்படின்னு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். ஓகேங்களா? அப்டேட் உங்களுக்கு நிறைய விஷயம் கொடுப்பேன் நான். ரியல் ஃபைட்ல என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு இன்னும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்குலாம் நான் நிறைய விஷயங்கள் இருக்குது நம்மள்ட்ட. பட் இப்போ வந்து நம்ம பேசிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப் போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கு நான் வந்து கொண்டுட்டு போவேன். நீங்கள் எந்த டவுட்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ ஜஸ்ட் பேடில் இந்த க்ளோஸ் ஃபைட்டில் நம்மளுடைய பவர் எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணணும், இதில் வந்து உங்களுடைய மூவ்மெண்ட்ஸ்லாம் எப்படிங்கிறத நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நெகட்டிவ் கமெண்ட் பண்றவங்களுக்கு இந்த இது சொல்றேன், இந்த பேரில் பண்ற அட்டாக்ஸ்லாம் வந்து நீங்க எந்த மார்ஷல் ஆர்ட்ல நீங்க வந்து ஆட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, thank you. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து ஹியூமன் பாடி. ஓகே, இப்போ இந்த இடத்துல என்னோட எல்போவா இருக்கட்டும், இப்போ நான் இந்த இடத்துல என்ன அட்டாக் பண்ண முடியும்? ஸோ இந்த பஞ்சை விட என்னோட வந்து elbow attack. So elbow attack போது பாத்துங்க இந்த அட்டாக். ஸோ இவ்வளோ ஃபோர்ஸ் ரிப்ஸ்லயோ இல்லை கழுத்துலயோ வந்து என்ன ஆகும்? ஸோ இதை நீங்க எந்த மார்ஷல் ஆர்ட் கொண்டு போய் நீங்க சேர்ப்பீங்க, நீங்க சேர்த்துங்க. ஓகே, இப்போ எனக்கு இந்த ஆள் இப்போ வந்து ஒரு பேர்சன் நிற்கிறாங்க, க்ளோஸ் ஃபைட் வந்துருச்சு. ஸோ இதுல நான் எப்படி அட்டாக் பண்ண முடியும்? ஸோ என்னோட இந்த எல்போவும் இந்த எல்போ தான். அப்போ பார்த்தீங்கன்னா இதுல நான் பாடி வெயிட் வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்ணா மூவ்மெண்ட் இந்த கேப் தான் மூவ்மெண்ட் இவ்வளவு போதும். ஓகே, இது வளர்ந்து தேவை. ஸோ இந்த மூவ்மெண்ட் இவ்வளவு தான் கொடுக்க முடியும். ஸோ பட் இது வந்து என்னால பண்ண முடியும், ஃபுல் ஃபோர்ஸ் பண்ண முடியும். அப்ப ஒரு ஆப்போனன்ட் வராங்க அப்படின்னா நான் உங்களை எந்த மாதிரி ஆங்கிள் வராங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன லெக் அட்டாக் நிறைய இருக்கு. ஸோ லெக்ல அட்டாக் பண்றதா இருக்குது. இது வந்து உங்களுக்கு போக போக வரும். இப்போ நான் ஒன்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த இது ஓகே, ஓகேங்களா? இப்படி பண்றோம். ஸோ ஹெட் அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் அட்டாக் நேரா வந்து மூக்கில் வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபோர் ஹெட்டால தப்பி தவிர வேற இடத்துல அடிக்கக்கூடாது, ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பார்ட்டு, அதில் அடிக்கலாம். ஓகே, இப்போ ஸோ இந்த ஒரு விஷயம் எதுவுமே இல்லைனா கூட இந்த ஃபோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்க இதை வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்ல மட்டும் தான் பண்ண முடியும். நீங்க மற்ற ஃபைட்லாம் பண்ணி கேம்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்ப்பாங்க. ஸோ இந்த ஃபோர்ஸ் எவ்வளவு வருது பாத்துங்க, நான் க்ளோஸ்ல நிக்கிறோம் ஃபோர்ஸ். இப்போ என்ன, இது வந்து ஃபார்ம் ஸ்ட்ரைக்னு சொல்லக்கூடிய ஓப்பன் அண்ட் அட்டாக். ஸோ இது எங்க பண்ண முடியும்? இதை கழுத்துல பண்ணனா இந்த சர்வைக்கல் போன உடஞ்சிடும். ஓகேங்களா? அவ்வளோ ஃபோர்ஸ்ல பண்ண ஒரு அட்டாக். ஸோ இதே வந்து பாத்துங்க, அப்படியே பாத்துங்க டைரக்ஷன். இப்போ இது வந்து கழுத்து, ஓகேங்களா? ஸோ இவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கும் இந்த அட்டாக். எப்படி பண்ணுவீங்க? இவ்வளவுதான் டிஸ்டன்ஸ். இப்போ அப்படியே பேட இறக்கிட்டோம், அப்படி பாத்துங்க. இப்போ இந்த கழுத்துல, ஓகே, இந்த கழுத்துல இப்போ இந்த அடிச்ச அடி அப்போ அடிக்கிறேன் அப்படின்னா என்ன நடக்கும்? இப்போ இதெல்லாம் வந்து எதில் வரும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஃபைட்டில் தான் வரும். ஸோ இது ஓகே, ஓகேங்களா? ஸோ அப்போ எனக்கு டிஸ்டன்ஸு இப்போ இதே டிஸ்டன்ஸு இப்போ பார்த்துங்க, இங்கே நிற்கிறோம், அப்படி டவுன் பண்ணிங்க, இங்கே இருக்கோம், இங்கே இருக்கிறேன், எனக்கு இங்கே அட்டாக் பண்ணலாம், எனக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ எனக்கு டைரக்ஷன் சேஞ்ச் ஆகுது, இங்கே அட்டாக் பண்ணுறோம். அதே மாதிரி பாருங்க, இவ்வளோ க்ளோஸ் தான், இந்த க்ளோஸ் அட்டாக். ஸோ இவ்வளோ அட்டாக் எங்கே போகும்? இது எந்த மாதிரி நீங்கள் பண்ண முடியும்? ஒன்லி ஸ்ட்ரீட் ஃபைட்லாம் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய அட்டாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஃபாஸ்ட் இந்த மூவ்மெண்ட்லாம் நீங்கள் ஒன்லி ப்ராக்டிக்ஸில் மட்டும் தான் பண்ண முடியும், ஓகேங்களா? அதில் வந்து நம்ம ப்ராப்பராக வந்துட்டு ஜாப்ஸ் அப்படி இருக்கு, கிராஸ் அப்படி இருக்கு அப்படிலாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணிட்டு போங்க. ஓகே, இப்போ என்னை நம்பி எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் என்னோட வீடியோஸ் லைக்ஸ் பண்ணுறவங்களுக்கும் நான் வந்து ப்ராப்பராக சொல்லி தரது என்னோட கடமை. ஸோ நான் ப்ராப்பராக கொஞ்சமாக உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி அட்டாக்ஸ் இது மாதிரி விஷயம் இப்போ நான் வந்து அப்பர் பாடி ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் வந்து டிஸ்டன்ஸ் நமக்கு கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த முட்டியை உடச்சிடலாம், ஓகேங்களா? ஸ்டாம்ப் கிக்னு சொல்லக்கூடியது இதெல்லாம் வந்து நமக்கு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும். உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Okay.